فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وما توفيق إلا بالله، عليه توكلت وإليه أنيب. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் என் பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம் பெருமக்கள், அனைத்து அம்பியாக்கள், அவுலியாக்கள், அனைத்து முஸ்லிம்கள், முஃமின்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என் துவா செய்தவனாக சலாத்தை கூறிக்கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியின் புகழை அவர்களுக்காகவே உயர்த்தியதாக சொல்லி காட்டுகிறார். வரஃபஅனா லக்க திக்ரக. இதுக்கு முன்னே நான் பார்த்தோம், எந்த அளவுக்கு உயர்த்துறா நமக்கு தெரியல. சொல்கிறாங்க சூஃபியாக்கள் பெரியோர்கள், படைப்பினங்களில், படைக்கப்பட்ட படைப்பினங்களில், மஹ்லூக்குகளில் அல்லாஹிற்கு அடுத்த அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா அவர்கள் கொடுத்திருக்கிறான்னு சொல்கிறாங்க. அந்த நபியை அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான், பிரியப்படுகிறான். அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மரியாதை, கண்ணியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். நாம் புகழ்றது அப்புறம் இருலக சர்தாரை அல்லாஹ் புகழ்கிறான் குர்ஆனிலே, இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். நபி நாயகமே, நிச்சயமாக நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். நபியுடைய நற்குணம் பட்டியல் போடலாம். சொல்லுவாங்க நபி அவர்கள், புஐத்து இன்னமா புஐத்து உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக்கி அவர் கமா கலா அலைஹிஸ்ஸலாம். சங்கைக்குரிய நற்குணங்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காக வேண்டிதான் நான் அனுப்பி வைக்கப்பட்டேன்னு சொல்லுவாங்க நபி அவர்கள். அப்போது நற்குணத்தின் நாயகர் அனைத்து நற்குணங்களுக்கும் அஸ்திவாரம் ஆணிவராக திகழ்பவர்கள். எந்த ஒரு நற்குணத்தை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு ஒரு முன்னோடியும் ஒரு முன்னோட்டமும் அடித்தளமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். அனைத்து நற்குணத்துக்கும் சொந்தக்காரர்கள் நபி அவர்கள். இந்த உலகத்தில் நற்குணத்தை பரப்பியது, நற்குணத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தது, மனிதர்கள் எப்படி உண்மையில் மனிதர்களாக வாழ வேண்டும் என்ற பல்வேறு விஷயங்களை, இரக்க சிந்தனை, மனிதத்தன்மை, ஏற்றத்தாழ்வற்ற ஜாதி, மத, மற்ற ஏழ்மை, செல்வந்தர் போன்ற எந்த பாகுபாடும் இல்லாமல், வெள்ளையன் கருப்பன் போன்ற பாகுபாடு இல்லாமல் உலகத்தில் முதல் முதலில் இத்தகைய ஜாதி மதத்தை கடந்து ஒரு ஒற்றுமையும் நல்லிணக்கத்தினையும் இந்த உலகத்திற்கு போதித்தவர்கள் உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் அது மிகையல்ல. அல்லாஹ் அவர்களை எந்த அளவுக்கு நேசித்திருக்கிறான். நமக்கு ரொம்ப பிடிச்ச யாரையாவது யாராவது திட்டினா நமக்கு கோபம் உச்சத்துக்கு போயிடும். பெரும்பாலான மக்களுக்கு, நான் உட்பட, தாயை ஏதாவது குறை சொல்லிட்டா உடனே கோபம் சட்டுன்னு ஆகிடும். நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது சொல்கிறேன், இப்போ சொல்லலை, குழந்தையாக இருக்கும் பொழுது வந்து யாராவது சண்டையின் பொழுது வார்த்தைகள் அனாவசியமாக பயன்படுத்துகின்ற பொழுது தாயை பற்றி தான் சொல்லிட்டாங்க, உடனே சட்டுன்னு கோவம் கண்ட்ரோல் கண்ட்ரோல் இல்லாமல் ஆயிரும். அப்படி தான் வாழ்க்கையில் நபியுடைய வாழ்க்கையினுடைய இந்த பகுதியை பார்க்கின்ற பொழுது சற்று ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. நம்முடைய சில்சிலாவில் உள்ள ஒரு ஷேக், என்னுடைய சர்க்கார் கிப்லா அவர்கள் ஒரு கட்டத்தில் வாலாஜா மஸ்ஜிதுடைய மெஹராபிலிருந்து யார் நபியை குறை பேசினானோ திட்டினானோ நபியுடைய எதிரி இழி பிறவில் இழி பிறப்பில் பிறந்தவன், நபியுடைய எதிரி நபிகா துஷ்மன் நௌசுபில்லா சின்னாலுக்கு பச்சா போன்ற வார்த்தையை சொல்லிட்டாங்க. ஒரு முறை இல்லை, ரிப்பீட்டில் சொல்லிகிட்டே இருந்தாங்களாம், நபிகா துஷ்மன் சின்னால்கா பச்சா, நபிகா துஷ்மன் சின்னால்கா பச்சா. முத முதல்ல இந்த விஷயத்தை நான் நான் கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் சிறு புள்ள அப்போ நம்மளுடைய ஷேக் இப்படி சொல்லிட்டுருக்காங்களா, சரி கைஃபியத்தில் நபி மேலே உள்ள உச்சக்கட்ட காதலில் சொல்லியிருப்பாங்க போல, அளவு கடந்த நபியின் மேலே உள்ள காதலில் அவர்களுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வெளிப்பட்டிருக்கலாம் நான் நினச்சிக்கிட்டேன். இந்த விஷயத்தை பற்றி சில கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச போது குடும்பத்தில் வீட்டில் உட்காந்து பேசும்பொழுது வீட்டில் உள்ள ஒரு பெரியவங்க சொன்னாங்க, இந்த வார்த்தையை உங்கள் சர்க்கார் சொல்லப்பா ஜா சர்க்கார் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நூறு நாயகம் சொல்லியிருக்கிறாங்க இதே வார்த்தையை நான் கேட்டிருக்கேன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்போது ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் இத்தகைய வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தியிருக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. பிறகு நம்ம குர்ஆன் ஹதீஸ்லாம் ஓத ஆரம்பித்த பிறகு இந்த ஆயத்துடைய தஃசீரை சூரத் நூன் சூரா கலமுடைய இந்த சம்பவத்தையும் சமூக சொல்லி பார்க்கின்ற பொழுது ஆச்சரியம் உச்சத்துக்கு போயிடுச்சு. என்ன விஷயம் அது? வலித் இப்னு முகைரான்னு ஒருத்தன், வலித் இப்னு முகைரா செல்வந்தன், நல்ல வசதியான குடும்பத்தில் உள்ளவன், நபியுடைய எதிரி, காஃபிராக இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயத்துகள் இறங்குகின்ற பொழுது சில எதிரிகள் ஒளிஞ்சிருந்து கேட்குற பழக்கம் இருக்கும். என்னதான் சொல்கிறார் முஹம்மது பார்க்கலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒளிஞ்சிருந்து கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு முறை நபி அவர்களுக்கு இந்த வசனம் சூரத்து நூன், சூரா கலம்னு சொல்லுவாங்க, அந்த வசனம் இறங்குகின்ற பொழுது ஒரு மறைவில் ஒளிஞ்சு நின்று ஒட்டு கேட்குறான். நபி அவர்கள் இந்த ஆ ஆயத்துக்களை ஓதி காட்டுறாங்க, ஓதி காட்டுறாங்க, ஓதி காட்டுறாங்க. அவன் யார்? அவன் அந்த கயவன் வலீத் இப்னு முகைரா, நபியின் எதிரி, வெறும் காஃபிர் மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நௌசுபில்லா மஜ்னூன், பைத்தியம் என்று விமர்சித்தவன், கேடுகட்டவன், நபியை பைத்தியம் என்று சொன்னவன். அல்லாஹ் தஆலா ஆயத்திறக்கினான். அல்லாஹ் தஆலா ஆயத்திறக்கினா, மா அந்த பி நிஅமத்தி ரப்பிக பி மஜ்னூன், அல்லாஹ்வுடைய அருட் பாக்கியங்களை கொண்டு நீங்கள் நபிய நாயகன் பைத்தியம் அல்ல. இது ஒன்று போதும்ல. அப்போ அவன் நபியை தூற்றியதற்கு அல்லாஹ் கொடுத்த பதிலடி, அல்லாஹ் சொல்லிட்டான் நீங்கள் பைத்தியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னகல அலா ஹுலுகின் அலீம், நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். நற்குணம் தனி தலைப்பாக போய்க்கிறோம். நற்குணத்தில் ஒரு நற்குணத்தை எடுத்தால் கூட வாழ்நாள் முழுக்க பேசிட்டு இருக்கலாம். நபியுடைய நற்குணம் அவ்வளோ இருக்குது. அப்போ பைத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டான் அல்லாஹ், நீங்கள் நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள்னு சொல்லிட்டான், போதும் இல்லை. அந்த வலீத் இப்னு முகைராவை பற்றி ஏறக்குறைய பத்து திட்டுகள், அசிங்கமான அவனுடைய துர்குணத்தை விமர்சித்த அல்லாஹ் தஆலா பத்து வசைப்பாடு வசை வார்த்தைகளை அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். பத்து வசை வார்த்தைகள், ஒவ்வொன்றுமே உச்சக்கட்டமான கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய பழிப்புக்குள்ளான பத்து வார்த்தைகள். ஓ சொன்னது ஒரு வார்த்தை, மஜ்னூன்னு சொன்னான் அவன். அல்லாஹ் மஜ்னூன் இல்லை, நீங்கள் உயர்ந்த நற்குணத்தில் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி முடிச்சிருக்கலாம். பத்து வார்த்தைகள் இந்த வார்த்தை பதிவு செய்யப்படுது. கிதாபுகள் எழுதுறாங்க. ஒவ்வொரு வார்த்தையை சொல்கின்ற பொழுதும் அவன் சதக முஹம்மத், சதக முஹம்மத், சதக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு வந்திருக்கிறான். முஹம்மது உண்மை சொன்னார், முஹம்மது உண்மை சொன்னார். ஆயத்து குர்ஆனுடைய ஆயத்து. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, ஃபலா துதிஇல் முகத்திபீன், அந்த பொய்யனுக்கு நீங்கள் வழிபட வேண்டாம், அவன் விஷயத்தில் நீங்கள் தயங்க வேண்டாம், தயக்கம் காட்ட வேண்டாம், அவனுக்கு நீங்கள் பணிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆயத்தில் முகத்திபீன் பொய்யன். அடுத்து ஹல்லாஃப், அதிகம் பொய் சத்தியம் செய்யக்கூடியவன், மஹீன் தாழ்ந்தவன், ஹம்மாஸ் குறை கூறி திரிபவன், மஷாயிம் பின் அமீம் கோல் சொல்லி திரிபவன், மன்னாயில் ஹைரி அதிகம் நன்மைகளை தடுப்பவன், முஅத்ததின் வரவு மீறக்கூடியவன், அசீம் பெரும் பாவங்களை தொடர்ந்து செய்யக்கூடியவன், ஒத்துல் கல் நெஞ்சம் உடையவன், வஅத ஜாலிக ஜனீம் இவ்வளவுத்துக்கும் பின்னாடி அவன் இழி பிறப்பில் பிறந்தவன், அவன் விபச்சாரத்தில் பிறந்தவன்ற அந்த வார்த்தையை சொன்னவுடன் கொதிச்சு போயிட்டான் அவன்.
ஒம்பது பத்து விஷயம் சொன்னார் முஹம்மது இன்று என்னை பற்றி. ஒன்பதும் சரி, அவர் பொய் பேச மாட்டார், ஒன்பதும் உண்மையாகவே இருந்தது. பத்தாவது விபச்சாரத்தில் பிறந்தவன் என்று சொன்னது அது என் சம்மந்தப்பட்ட விஷயம் அல்ல. நேராக வீட்டுக்கு போகிறான், அம்மாட்ட கேட்குறான், அம்மா ஒழுங்காக சொல்லலை, வாளை உருவி கழுத்தில் வச்சு உண்மையை சொல்லு, இல்லைன்னா நான் நான் தலையை சீவிடுவேன். முஹம்மது இன்னைக்கு என்னை பற்றி பத்து விஷயங்களை சொன்னான், ஒன்பதும் உண்மை, சத்தியம், இதுவும் சத்தியமாகத்தான் இருக்கும். நீ உண்மையை சொல்லாவிட்டால் உன் தலையை சீவிடுவேன் சொன்ன பொழுது அந்த அம்மா ஒத்துக்கிட்டாங்க. உங்கள் தந்தை மிகப்பெரிய செல்வந்தர், அவர் ஆண் தன்மையற்றவர், குழந்தை பாக்கியம் இல்லாதனால சொத்துக்கு வாரிசு இல்லாமல் போயிடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக நான் ஆடு மேய்க்கின்ற ஒரு ஆட்டு இடையனோடு சேர்ந்து விட்டேன், அதில் பிறந்தவன் தான் நீ என்று சொன்ன பொழுது அவன் திகைத்து போய்விட்டான். அல்லாஹ்வுடைய தௌஃபீக் அவனுக்கு இல்லை, இஸ்லாத்துக்கு வரக்கூடிய பாக்கியம் அவனுக்கு கிடைக்கல. அப்போ இந்த ஆயத்தை அடிப்படையாக வச்சுதான் நம்முடைய ஷேகுமார்கள், முன்னோர்கள், நபியுடைய ஆஷிகீன்கள், காதலர்கள் எல்லாம் நபியை விமர்சிக்கக்கூடியவன், திட்டக்கூடியவன் இழி பிறப்பில் பிறந்தவன், அவன் பிறப்பு சரியில்லாதவன், விபச்சாரத்தில் பிறந்தவன் என்று சொல்வதற்கு உண்டான அடிப்படை காரணம் குர்ஆனுடைய ஆயத்து. இப்படி ஒரு ஆதாரம் இருக்கின்ற பொழுதுதான் பெரியோர்கள் தைரியமாக சொல்கிறாங்க, எவன் நபியை திட்டினானோ, நபியை குறை பேசினானோ, நபியுடைய விஷயத்தில் மரியாதை குறைவான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணானோ அவன் விபச்சாரத்தில் பிறந்தவன் என்று. அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி எந்த அளவிற்கு உயர்வான முறையில் ஈமான் கொள்ள வேண்டுமோ, நேசிக்க வேண்டுமோ, நம்முடைய உயிரை விட அனைத்து மக்களையும் விட அதிகம் அதிகம் நபி நேசிக்கக்கூடிய ஆஷிகீன்கள், ஆரிஃபீன்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் இம்மையிலும் மறுமையிலும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.